Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு காதல் வாழ்க்கையில என்னென்ன விஷயங்கள் நடக்கும், மேலும் வியாபாரம், அலுவலக பணிகள்லாம், குடும்ப வாழ்க்கையில இன்னைக்கு எப்படி இருக்குங்கிற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு உண்டான ஸ்பெஷலான ராசி பலன்களை யூனிக்காக நம்ம இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். ஸோ இந்த வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அப்போதான் முழு பலன்களையும் தெரிந்து கொள்ள முடியுங்க. மேலும் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுது நம்ம சேனலோட இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திவிடுங்க. வாங்க, இன்னைக்கு வியாழக்கிழமை rasi palangal என்னவெல்லாம் இருக்கு அப்படின்றதை இப்போ பார்க்கலாம். இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க ஜூன் மாதம் 27ஆம் தேதி வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் ஆனி மாதம் 13ஆம் நாள். இன்றைய தினம் தேய்பிறை சஷ்டி தினமாக அமைந்துள்ளதுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் உளப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today forever. இன்னைக்கு நமது மீனராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ராசியிலே ராகு இருக்கிறாருங்க. மேலும் இரண்டாம் இடமான குடும்பஸ்தானம் வலுவாக இருக்கு. இரண்டாம் இடத்துல செவ்வாய் பகவான் சிறப்பான வகையில் ஆட்சி பலம் பெற்றுள்ளாருங்க. மேலும் அவர் ஒன்பதாம் இடத்தை பார்த்து கொண்டுள்ளார். மூன்றாம் இடத்துல குரு பகவான் இருந்து கொண்டு 7, 9, 11 ஆகிய இடங்களை பார்த்து கொண்டுள்ளதும் நன்மைகளை ஏற்படுத்தி தருங்க. ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது மீனராசி என்பர்களுக்கு மிகச்சிறந்த யோகமான ஒரு நாளுங்க. எந்த வகையில் உங்களுக்கு யோகம் அடிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய தந்தைக்கு உங்கள் மூலமாக அதிர்ஷ்டம் இன்னைக்கு நிறைய கிடைக்குங்க. உங்கள் வழியாக உங்க தந்தைக்கு நிறைய அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படுறதுனால உங்களுக்கு சந்தோஷம் கண்டிப்பாக கூடும். உங்களை பார்த்து உங்க தந்தை பெருமைப்படக்கூடிய வகையில் தந்தை மூலமாக உங்களுக்கும் நன்மைகள் உண்டுங்க. உங்கள் மூலமாக உங்கள் தந்தைக்கும் நன்மை உண்டு. எனவே சிறப்பான நல்ல உறவு வலுப்பெறக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. இப்பொழுது புதிதாக வேலை வாய்ப்புக்காக முயற்சி பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கு சிறந்த ஒரு நாளுங்க. நீங்க மனதிற்கு பிடித்த கம்பெனியில பிடித்தமான வேலைகளை ஏற்படுத்திக் கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. ஏற்கனவே ஒரு உத்தியோகத்தில் இருக்குங்க, ஆனா எனக்கு சம்மந்தமே இல்லாம இருக்கு, எனக்கு இந்த வேலை பிடிக்கல, இன்னும் கொஞ்சம் சேலரி அதிகத்தோட ஒரு வேலை வருது, அதை நான் அப்ளை பண்ணலாமா கேட்டீங்கன்னா தாராளமாக இப்போ செய்யலாம். வேலை மாற்றம் செய்து கொள்வதற்கு இது சரியான நேரங்க, அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏற்கனவே உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நண்பர்கள் உங்களது பணிகளை சிறப்பாக செய்து முடித்ததன் காரணமாக சில பேருக்கு பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்குங்க. எனவே உத்தியோகம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். புதிய வேலைவாய்ப்புக்காக கண்டிப்பாக முயற்சி செய்யுங்க. உங்களுக்கு முயற்சிக்கேற்ப நல்ல பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். வியாபாரிகளுக்கு இன்னைக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. வியாபாரம் ரீதியாக உங்களுக்கு சிறப்பான முன்னேற்றமும் நல்ல தன லாபமும் ஏற்படக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. இந்த தினம் கொஞ்சம் உங்களுக்கு பண செலவுகள் அதிகமாக இருந்தாலும் கையில் இருக்கக்கூடிய பணம் ஈஸியாக செலவாயிருங்க. இருந்தாலும் அதிர்ஷ்டம் காரணமாக தாராளமாக பணப்புழக்கம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினம் உங்களுக்கு வலுவாக இருக்குங்க. எனவே அற்புதமான ஒரு நாள். பண தேவைகள் டக்கு டக்குன்னு உங்களுக்கு பூர்த்தி ஆகுங்க. ஏற்கனவே வந்து அஸ்திவாரம் போட்டு பில்டிங் வந்து கட்டாமல் வச்சிருக்கிறீங்க அப்படின்னா அந்த மாதிரி வேலையெல்லாம் இப்போ தொடர்ந்து நடத்தக்கூடிய வாய்ப்புகள் உருவாகுங்க. இறை வழிபாடுகள் செய்யறதுல கொஞ்சம் ஆர்வம் உங்களுக்கு அதிகரிக்கும். தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு சில முன்னேற்றமான சூழ்நிலை ஏற்படுங்க. சில புகழ்மிக்க விஐபிகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. அதன் மூலமாக இன்னும் நல்ல பெனிஃபிட் உங்களுக்கு கிடைக்கும். இந்த தினம் வியாபாரம் சிறப்பாக இருக்கும். கல்வியில மாணவர்களுக்கு யோகமான சூழ்நிலை இருக்குங்க. கல்வியில நல்ல முன்னேற்றம் ஏற்படக்கூடிய யோகம் இருக்கு.
மேலும் குடும்பத்தில் இப்போ சுப நிகழ்ச்சி நடத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. இப்போ சுபகாரியங்கள், விவாக பேச்சுவார்த்தைகள் எல்லாம் நீங்க தாராளமாக செய்யலாம். உங்க குடும்பத்துல திருமணம் நடத்துவதற்கான வாய்ப்புகள் இப்போ சூப்பராக இருக்குங்க. ஒரு தன்னம்பிக்கையோடு நீங்க செயல்படுவீங்க. அந்த தன்னம்பிக்கை வந்து மந்திரமாக உங்களுக்கு இன்னைக்கு மனசுல இருந்துகிட்டே இருக்கும். எனவே உங்களுக்கு இன்றைய நாள் மிக அழகாக மாறுங்க. இயல்பாகவே உங்ககிட்ட நகைச்சுவையான இயல்பு காரணமாக உங்களுடைய சூழ்நிலை வந்து பிரகாசமாக மாற்றக்கூடிய அந்த சக்தி வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சேரும். அந்த நகைச்சுவை உணர்வை மட்டும் இழந்து விடாமல் கண்டிப்பாக நீங்கள் பிரமாதமான நல்ல சூழ்நிலை உருவாக்கி கொள்வதற்கு அந்த சக்தியை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் ஓய்வு நேரம் உங்களுக்கு கிடைக்குது அப்படின்னா அந்த நேரத்தில் நீங்கள் ஸ்போர்ட்ஸ்ல ஈடுபடலாங்க, விளையாட்டை விளையாடலாம். அல்லது ஓய்வு நேரத்தில் உங்களுக்கு உடற்பயிற்சி செய்வதற்கான வாய்ப்புகள் கிடைத்தால் தாராளமாக அதை செய்யலாங்க. அதன் மூலமாக இன்றைய நாள் உங்களுக்கு இன்னும் ஆரோக்கியம் சிறப்பாக மாறுவதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக உருவாகுங்க. மகிழ்ச்சியாக இருப்பீங்க. ஆனால் தற்பெருமையாக பேசுறதெல்லாம் குறைச்சிக்கிறது நல்லதுங்க. உங்க பேச்சுக்களில் கண்ட்ரோல் தேவை. ஆடம்பரமான பொருட்கள் மீது நிறைய இன்னைக்கு உங்களுக்கு ஆர்வம் ஏற்படும். எதிர்பாராத பயணங்கள் இன்னைக்கு ஏற்படுறதுனால கொஞ்சம் சோர்வு ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. பயணங்களை திட்டமிட்டு செயலாற்றுங்கள். முன்கோபம் அப்படின்றத நீங்க கைவிட வேண்டுங்க. பொறுமையோடு செயல்படுறது ரொம்ப முக்கியம். கடன் கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமான விஷயங்கள்லாம் பொறுமை நிதானம் கண்டிப்பாக வேணுங்க. என்னதான் கையில பணம் வந்து போனாலும் நீங்க நிதானமா செயல்படுறது ரொம்ப அவசியம். சில நேரத்துல பார்த்தீங்கன்னா உங்க அலுவலக பணியில் ஆர்வம் இல்லாத சூழல் ஏற்படும். ஏன்னா உங்களுக்கு அந்த பண வரவுகள் வந்து இன்கம் வந்து கொஞ்சம் திருப்தி இல்லாமல் சூழ்நிலை ஏற்படலாம். அந்த மாதிரி சில விஷயங்கள் காரணமாக உங்க பணிகளை ஆர்வமே இல்லாமல் செய்யக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்குங்க. அந்த மாதிரி நேரத்துல உங்களுக்கு ஏதாவது நல்ல மாற்றங்கள், வேலை மாற்றம் செய்யணும் அப்படின்னா தாராளமாக அதுக்கு முயற்சி செய்து பாருங்கள். அன்பு பாசம் எல்லாமே பெருகக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம் இன்றைய தினம் அமைந்திருக்கு நண்பர்களே. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது மனக்குறந்த காதலுடனான காதல் உறவு வலுப்பெறணும் அப்படின்னா இன்றைய தினம் நீங்கள் பெருசாக எதுவுமே செய்ய தேவையில்லைங்க. சிறப்பான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுது. காதல் வாழ்க்கையில உங்களுக்கு முன்னேற்றம் உண்டு. ஆனால் சின்ன சின்னதாக தான் முன்னேற்றம் கிடைக்குங்க. ஆனால் உறுதியான முன்னேற்றமாக அது இருக்கும். எனவே காதல் வாழ்க்கையில நீங்க சின்ன சின்ன உயர்வுகளை பெறுவதற்கு கண்டிப்பாக நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால உங்களுக்கு சந்தோஷம் கண்டிப்பாக கொடுங்க. பொழுதுபோக்குகளில் நீங்க ஈடுபடுவதற்கு இது நல்ல ஒரு நாளாக அமையுங்க. இன்றைய தினம் நீங்க வந்து பிஸ்னஸ் பண்றீங்க அப்படின்னா உங்க பிஸ்னஸ் டீலிங் எல்லாம் கொஞ்சம் கவனமாக நீங்க கையாள வேண்டியது ரொம்ப முக்கிய நண்பர்களே. கூடுதல் கவனத்தோடு உங்க வியாபாரத்தில் நீங்க ஈடுபடுங்கள். நல்ல வெற்றிகரமான சூழ்நிலை கண்டிப்பாக இருக்குங்க. பேச்சுக்களை குறைச்சிக்கோங்க. கொஞ்சம் பயணங்கள் மூலமாக டயர்ட்னஸ் ஏற்படலாம். இருந்தாலும் உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் அதன் மூலமாக இருக்குங்க. நல்ல முன்னேற்றம் வியாபாரத்தில் கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க இன்றைய தினம். உங்க கட்டிட பணிகள்லாம் நீங்க தொடர்ந்து நடைபெறும். அதனால நீங்கள் வந்து உங்களது பில்டிங் ஏதாவது ஒர்க்கு இருக்கு அப்படின்னா இன்னைக்கு நீங்க அதை தொடர்ந்து நடத்த முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பண தேவைகள்லாம் டக்கு டக்குன்னு பூர்த்தி ஆகிறதுனால உங்களுக்கு நிம்மதி கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமைதி நண்பர்களே. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி நடத்துவதற்கான வாய்ப்பு இருக்குனால அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். உங்க தந்தை மூலமாக உங்களுக்கு நல்ல யோகமான சூழ்நிலை இருக்குங்க. உங்கள் மூலமாக உங்க தந்தையும் பெருமைப்படத்தக்க வகையில் நல்ல பலன்களை அடையக்கூடிய ஒரு நாள்கள் இன்றைய தினம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை அழகாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அது அமையும் பார்க்கும்போது இன்னைக்கு நீங்கள் ஒயிட் கலரை பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் 7 இன்னைக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மீனராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு சில விஷயங்கள்ல ஆர்வமில்லாத சூழ்நிலை ஏற்படும் போது அதில் புதிதாக ஆர்வத்தை உருவாக்கி கொண்டு நீங்கள் செயல்பட முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். குறிப்பாக இன்றைய தினம் உங்களது காரியங்களை நீங்கள் சிறப்பான வெற்றிகளை பெறுவதற்கு ஆர்வம் கண்டிப்பாக தேவைங்க. உங்களது பணிகள் காரணமாக உங்களுக்கு சில பெனிஃபிட் கிடைக்காமல் போகலாம். அதனால ஆர்வமின்மை ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. இன்றைய தினம் தற்பெருமையான பேச்சுக்கெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கணுங்க. உங்க பேச்சுக்களில் கண்டிப்பாக ஒரு தன்னடக்கம் வேண்டும். ஆடம்பரமான பொருட்கள் மீது இன்றைய தினம் அதிகமான உங்களுக்கு ஒரு பொருட்சேர்க்கை ஏற்படுத்தக்கூடிய அந்த ஆர்வம் பெருகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அதை கொஞ்சம் கண்ட்ரோல் வச்சுக்கிறது நல்லது நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்றைய தினம் மாற்றிக்கொள்ள நீங்க உங்களை கண்ட்ரோல் வச்சுக்கணும். ஆர்வத்தை குறைச்சிக்கிறது நல்லதுங்க. மேலும் இன்றைய தினம் தற்பெருமையாக பேசக்கூடாது. உத்தரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களது பணிகள் எதுவாக இருந்தாலும் அதில் கோபத்தை நீங்கள் வெளிப்படுத்தக்கூடாதுங்க. முன்கோபம் இல்லாமல் செயல்பட வேண்டும். சில திடீர் பயணங்கள் மூலமாக கொஞ்சம் சோர்வு ஏற்படக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம் இருந்தால் உங்கள் காரிய வெற்றிகள் சிறப்பாகவே இருக்குங்க. பொறுமையாக செயல்படுங்க. ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு நிறைய அன்பு பாசம் பெருகக்கூடிய யோகம் இருக்குங்க. கடன் சார்ந்த விஷயங்களை நீங்க ஹேண்டில் பண்ணும்போது ரொம்ப நிதானமா இருக்கணும். அவசரப்பட்டு கடன் கொடுக்கல் வாங்கல நீங்க எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று எந்த முடிவும் எடுக்க வேண்டாம். அலுவலக பணிகளில் உங்களுக்கு வேலை செய்யறதுக்கே ஒரு திருப்தி இல்லாத சூழ்நிலை, ஆர்வம் இல்லாத சூழல் கூட ஏற்படலாங்க. அந்த மாதிரி நேரத்துல உங்களுக்கான நல்ல ஒரு ஆர்வத்தை உருவாக்கி கொள்வதற்கு தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ள முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். மற்றபடி இன்னைக்கு நல்ல ஒரு பிணைப்பான பாசம் மிகுந்த நாள்கள் இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல ஒரு அன்பு பெருகும். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.